Hi friends, welcome to Kamatchi garden kitchen. இன்னைக்கு என்ன வீடியோனா, உங்கள் வீடு எங்கே இருக்குது சொல்லுங்கள் சார். நாங்கள் இது அங்கே இந்த ரோடு வந்து Kuppam main road, Andhra side தான். அந்த வீ ரோட்லேருந்து கீழே தான் வீடு இருக்குது. இதுதான் எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா, அது மெயின் ரோடு. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக குப்பம் தாங்க. அப்புறம் இது நம்ம வீடு. இது நம்ம பாப்பா, மொட்டை பாப்பா. அப்புறம் இப்படி வாங்க போகலாம் நம்ம கார்டனுக்கு. நம்ம கார்டன் நம்ம கிணத்து போர்லேருந்து தண்ணி கண்டினியூவாக வந்துட்டே இருக்கும். இல்லைனாலும் நம்ம என்ன திருப்பிப்போம். இந்த தண்ணி அப்படியே கார்டனுக்கெல்லாம் போகும். நம்ம வீட்டுக்கு ஒரு மினி கார்டன் இதுதான். ஜஸ்ட் ஒரு வீடியோ போடலாம் கேட்டாங்கன்றதுக்காக தான், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது நம்ம தோட்டம். இந்த தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி அங்கேருந்து வர்றது தான். இந்த கலர் கலர் பூக்கெல்லாம் சொந்தக்காரி இவங்க தான். ஆனால் மொட்டை அடிச்சாச்சு. அதனால இந்த பூ எல்லாமே சாமிக்கு தான் போய் சேருது. இதோட நம்ம தோட்டத்தில் ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாமா? வாங்க. பாவக்காய். இவங்க ஒருத்தரே வந்து வந்து இவங்க ஒளிஞ்சி வந்திருக்காங்க. இவங்களை பத்திரமா பாதுகாத்து பறிச்சுக்க வேண்டியது தான். அடுத்த சீசனுக்கு ஜாதி மல்லி ரெடி ஆயிட்டாங்க. நம்ம மருதாணி அப்படியே போகலாம் வாங்க. இங்கே ஒரு அடுக்கு மல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டான பூச்செடிக்கும் சரி காய் செடிக்கும் சரி பஞ்சம் இல்லாமல் இருக்கும். கொத்தமல்லி தேவையான அளவுக்கு கொத் புதினா. இது வந்து பாலக்கீரை அதை வந்து விட்டு வச்சுருக்கேன். அடுத்து இதை ஹார்வெஸ்ட் பண்ணி காய வைக்கணும். வாங்க, அடுத்து நம்ம மல்லிகைப்பூ தோட்டம். முல்லைப்பூ செடியவை வளரவே விடுறதில்ல. ஏன்னா மங்கிக்கு ரொம்ப பிடிக்குன்றதால குரங்குக்கு வந்து இந்த இலையெல்லாம் பிச்சு பிச்சு சாப்பிட்றாங்க. அதனால இது வளரவே விடுறதில்ல. வாடாமல்லி, லெமன், எலுமிச்சை மரம், அடுத்து அடுக்கு மல்லி. ம் இப்படி கொத்து கொத்தா காய்க்கிறாங்க. இதுக்கெல்லாம் மாட்டு எரு மட்டும்தான். செம்பருத்தி பூ. அடுத்து இங்கே ஒரு ஜாதி மல்லி. இங்கே தன் சிகப்பு தண்டுக்கீரை, வெள்ளை தண்டுக்கீரை விதைக்கி அறுவடைக்கு விட்டாச்சு. அவங்களே எடுத்து காய வச்சுக்க வேண்டியது தான். ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து இங்கே வந்தீங்கன்னா நம்ம முருங்கை மரம். அப்புறம் நம்ம வாழ வைக்கும் தெய்வங்கள் மாடு தான். இங்கே தான் கொய்யாப்பழம். எனக்கு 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 குடியா? எனக்கு ஒன்று, பாப்பாக்கு ஒன்று. சூப்பரான கொய்யாப்பழம், வாங்க சாப்பிடலாம். எங்க எங்க தெய்வங்கள். அப்புறம் இங்கே செவ்வாழை கன்று வச்சிருக்கு. இங்கே கொஞ்சம் வெண்டைக்காய் செடி நட்டுருக்கேன். அவ்வளோதாங்க. இங்கே சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம். அவ்வளோதாங்க நம்ம கார்டனோட tour. Happy gardening. Thank you for வாட்சிங்.